நீங்கள் இப்படி பிடிச்சிங்க, இப்படி பிடிச்சிங்க.
அப்படியே பிடிச்சிட்டே
இந்த கிராஸ் வைக்கும் போது
அங்கே பின்னாடி நின்னுங்க அப்படியே.
அது லெவலாக இருக்குது. இப்படி வைக்கும்போது நல்லா விழுகும்.
அண்ணா என்னங்கண்ணா நீங்கள்
ஆ
அந்த கிராஸ் ஒன்று வேலை செய்யும், அந்த பக்கம் வேலை செய்யும், இது வேலை செய்யும், இது வேலை செய்யும். அடுத்து இந்த பக்கம் தூக்கு, இந்த பக்கம்
எல்லாம் வேகமான வர கால்ண்ணா. எந்திரிச்சு எந்த அளவுக்கு குதிக்குதோ அந்த அளவுக்கு ஸ்பீடு காலுங்க இதெல்லாம்.
அதான் இந்த கால் வந்து 350 அடி, 300 350 அடி.
ஏழுண்ணா ஜாமொழி வந்து குபேர மலை மட்டும் 7.
இது 6.
ஏழு ஏழு ஏழு.
இது கணக்கு வச்சுங்க 7. இது 7 காலு.
ஆமாம்.
நீ அடுத்தது பார்க்கலாம்.
என்ன
கிளம்புறேன் இப்பதான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
சரி, ட்ரெயின் இருக்கா?
என்னன்னு தெரியல, போய் கேட்டு அப்படியே சென்ட்ரல் வந்து வந்துடுவேன்.
சரி, நீ கேட்டுக்கலைன்னா இதில்
சரி, என்ன பண்றீங்க?
நான் பொள்ளாச்சியில் இருக்கிறேன்.
பொள்ளாச்சியா?
ஆமாம்,
யாருக்கு?
டையிங்கார் கூட வந்து.
ஓ, மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்களோ?
சரி வைடி, அப்புறம் கூப்பிட்றேன்.
அண்ணா ஒன்றுண்ணா.
கருப்பு ஓஸ் வேணுங்கண்ணா, வேற அந்த காட்டுக்கு போய் ஓஸ் எடுத்து வந்துடணும்.
தண்ணி வேகம் இருந்தால் பிடிச்சி சரத்தான் தூக்கும், கம்மியாக இருந்தாலும் இதெல்லாம் தூக்கும். பட் இந்த இடத்துல சரத்தான் தூக்கும்.
அங்கே தானே இருக்கிறேன், என்ன வேணும்னு சொல்லுங்க, எடுத்து வந்துடுறேன். இவன் கூப்பிட்டு சொல்லிடுங்க. சரி இருங்க, அங்கே போயிட்டு கூப்பிட்றேன். அங்கே போயிட்டு.
அண்ணா 7, இது 6ண்ணா.
சரி ரைட்.
அப்படி கூட்டிங்க.
ம்.
அண்ணா செயினுங்கண்ணா, செயின் கொடுங்கண்ணா.
சரி. என்ன என்ன
செயினுங்க இங்கே விட்டுருங்கண்ணா.
அந்த செயின் செயின்
இருங்க, லாக் போட்டு கொடுங்க.
மட்டும் தெரியாது.
ஓடுது இல்லைங்க.
ஆ ஓடிட்டு போட்டுருக்கு.
இந்த பார்த்துங்களா?
இது அடுத்த பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த கால செக் பண்ணி
இந்த கால் அப்படியே பார்த்துக்கலாம் மாமா.
பார்க்குறோம். சரி, கழுத்தில் போட்டியில
இல்லை மாமா, அவர்
இல்லை இல்லை, செயின்
நிற்காதுண்ணா, கையிலே நிற்காது நம்மளுக்கு. தண்ணி அதிகமாக இருக்கிறது நம்மளுக்கு நிற்காதுங்க. ஆமாங்க.
இது ஒரு மனுஷன். சரி கழுத்து போட்டு வாங்க, அந்த பக்கம் பார்க்கலாம்.
சரி அண்ணா இருங்கண்ணா, இருங்க.
எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம், எல்லாம் செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக உள்ளது பாருங்க.
ம்.
உள்ளது பாருங்க.
சரி, ம்.
இன்னும் மூணு பார்த்துக்கலாங்க. ரெண்டு மூணு பார்த்துக்கலாங்க. அண்ணா அந்த வேப்பங்குச்சி கொடுங்கண்ணா. உடஞ்சி வருங்கண்ணா. நேர் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. உடஞ்சி வரும்.
60 அடி, 300 to 350, 500க்கு மேலே 650, 700 அடி ஓட்ட மட்டம் கட்டாச்சுன்னு ஒரு 70 அடி 60 அடி ஓடி நிறுத்திடலாம்.
சரிங்க, ஒரு நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
இது கண்டிஷன் தெரியுங்க. தண்ணி வரதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரிங்க. மட்டை ஓணும் உடைங்கண்ணா, ஓட்டுறக்கு கூடாதுண்ணா. அண்ணா இங்கே வேறு.
மட்டம் கரெக்டாக மட்டும் தான். மட்டம் வந்து இந்த பக்கத்தில் 2.5 அடி 3 அடிக்கு சுற்றி 3 அடி இருக்கிறதுனால எந்த நகர்ந்து போனாலும் கவலை இல்லை.
சரிங்க.
கால் அடி அடியை தள்ளி போனாலும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான்.
வேப்பங்குச்சிங்க
இந்த வேப்பங்குச்சிங்க.
பிடிக்கிறேண்ணா? பிடிக்கிறீங்களா? ஆஃப் ஆகிட்டு.
இல்லை இல்லை இல்லை, ஓடிட்டு ஓடிட்டு இருக்குங்க.
ஆ, ஓடிட்டு பிடிங்க.
சுற்றி வாங்கி கொடுத்துட்டு.
ஆ, சுற்றி ஒன்று ரெண்டு அடி அடிச்சுன்னு அடிச்சு விட்றலாங்க. அது ஆடுது இல்லைங்க. இல்லை, அதை அடிச்சதுக்கப்புறம் வச்சுக்கலாங்கண்ணா.
இல்லை, நீங்கள் சும்மா அடிச்சுடுங்க. அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இல்லை, அவர் ஓசு தான் கேட்குறாரு. என்ன ஓசுன்னு அடிச்சுக்கலாம், அங்கே போய் கொடுத்தேன். வேறு ராமட்டு கொடுக்குறேன்.
ஏன்னா என்ன காரில் போகிறது எடுத்துட்டு.
புது ஓஸ் இருக்குது இல்லப்பா?
ஆமாங்கண்ணா.
அது இருக்கிறத எடுத்து கொடுத்துடுங்க. அப்புறம் இந்த கேட்டு வந்து டீ பெண்டெல்லாம் இருக்கிறத கொஞ்சம் எடுத்து கொடுத்துடுங்க.
சரி. மட்டம் இல்லைன்னா வேப்ப குச்சி ஒரு இதுலையும் எந்திருக்காது, இப்படியே நின்றுக்கு. இதே மாதிரி இந்த இடத்துல மட்டம் இருக்கா, வேப்ப குச்சி வச்சுன்னா அப்படியே எந்திரிக்கும்.
ஆஃப் பண்ணிங்கண்ணா.
இப்படி வேப்ப குச்சி வச்சு அப்படியே எந்திரிக்கும்.
இந்தா, இந்தா.
கொஞ்சம் அடிச்சு விடுங்க, கீழே வேணா அடிச்சு விடுங்க.
ம்.